அனைவருக்கும் வணக்கம். போட்டித் தேர்வு எழுதப் போகும் அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு இயல் 7லிருந்து சிலப்பதிகாரம், அதாவது செய்யுள் பகுதியிலேருந்து சிலப்பதிகாரம் இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு வர்றோம். சிலப்பதிகாரத்தோட ஆசிரியர் யாருன்னு தெரியும் நமக்கு, இளங்கோவடிகள் அப்படிங்கிறது நம்ம தெரியும். இதில் பாருங்கள், வணிகத்தை பற்றி இங்கே கொடுத்துருக்குறாங்க. அதாவது மருவூர் பாக்கம், சரிங்களா? மருவூர் பாக்கத்தில் வணிகம் எப்படி நடக்குங்கிறத அழகாக சொல்லியிருக்காங்க இந்த பாட்டில். இதில் எங்கும் வணிகம் எதிலும் வணிகம், பொருள்களை உற்பத்தி செய்வதை விட சந்தைப்படுத்துவதில்தான் உலக நாடுகளும் தொழில் முனைவோரும் அதிக அக்கறை செலுத்துகிறார்கள். யாரும் இங்கே வந்து உற்பத்தி செய்யலை, உற்பத்தி செய்ய யாரும் இன்ட்ரெஸ்ட்டும் காட்டலை. ஒருத்தவங்க உற்பத்தி செஞ்சு கொடுப்பாங்க, அதை வந்து அதிக அமௌண்ட்டுக்கு வந்து சந்தைப்படுத்துறதுக்கு தான் எல்லாமே ஆர்வமாக இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இன்று நேற்றல்ல, பண்டைய காலம் தொட்டே இந்த வணிகமும் தொழிலும் ஒழுங்குமுறையுடன் சிறந்திருந்ததை இலக்கியங்கள் காட்சிப்படுத்துகின்றன. அப்படிதான் அந்த மருவூர் பாக்கத்துலேயும் வணிகம் நடக்குதான். எப்படின்னு பாருங்கள். இந்த பாடல் வந்து ரொம்ப முக்கியமான பாடல். இதில் பார்த்தீங்கன்னா இந்த பாடல் கொடுத்து கூட சில நேரம் வந்து இது எந்த நகரோட சிறப்பை வந்து சொல்கிறாங்க, இல்லை இது எந்த நூல் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை சிலப்பதிகாரத்தில் இது எந்த காதையில் வரும் அப்படின்வாங்க. இது வந்து இந்திர விழா ஊரெடுத்த காதை. பாருங்கள், இந்திர விழா ஊரெடுத்த காதை. இந்திர விழா டைமில் அந்த இவங்க மாதவி வந்து அதில் நடனம் ஆடுவாங்கல்ல, அந்த 11 வகையான ஆடல்லாம் அந்த இந்திர விழா டைமில் தானே பண்ணுவாங்க. அப்போ வந்து அந்த இந்திர விழா ஒரு விழா நடக்கும் போதும் நம்மளோட ஊர் எப்படி இருக்கும், ஒரு திருவிழா கோலமாக இருக்கும். அங்கே வந்து ஒரு வளையல் கடை இருக்கும், பூக்கடை இருக்கும், பழக்கடை இருக்கும், நிறையா தீனி தின்பண்டங்கள் கடை அங்கே இருக்கும். அன்றளவும் இன்று வரைக்கும் அப்படியே இருக்குது, சரிங்களா? அப்போ மருவூர் பக்கத்தில் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டு ரொம்ப முக்கியம். இந்த பாட்டு ஃபுல்லாமே படிச்சுக்கணும். நல்லா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை படிச்சுக்கிறது தப்பு கிடையாது. இதில் எந்தெந்த இடம் கேட்பாங்கிறத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த வண்ணமும் சுண்ணமும் தன்னரும் சாந்தமும் பூவும் புகையும் மேவிய விரையும் பகர்வனர் திருதரு நகர வீதியும் பட்டினும் மறியினும் பருத்தி நூலினும் கட்டு நுண்வினைகாரரும் இருக்கையும். இந்த பாட்டு வந்து கேட்பாங்க. இந்த ரெண்டு லைன் கேட்கலாம். இல்லை அப்படின்னா இந்த தூசும் துகிரும் ஆரமும் அகிலும் மாசரு முத்தும் மணியும் பொன்னும் மருங்கல வெறுங்கையோடு அளந்துடை அறியா வளம் தலை மருங்கிய நனந்தலை மருகும். இந்த பாட்டு கண்டிப்பாக வரும், இந்த லைன், சரிங்களா? அடுத்து நெக்ஸ்ட்டு பால்வகை தெரிந்த பகுதி பண்டமோடு கூலம் குவித்த கூல வீதியும், சரிங்களா? இதை கொடுத்து இது எந்த நகரோட சிறப்பு சொல்கிறாங்க அப்படின்னு கேட்கலாம். காளியர் கூவியர் கல்நொடை ஆட்டியர் மீன் விலை பரதவர் வெள் உப்பு பகருணரும் பாசவர் வாசவர் பல் நினை விலை விளைஞரோடு ஓசுனர் செறிந்த ஊன்வழி இருக்கையும் கஞ்சகாரரும் செம்பு செய்குணரும் மரம்கோள் தச்சரும் கருங்கை கொல்லரும் கண்ணூல் விலைஞரும். பாருங்க, இது சிலப்பதிகாரத்தில் தான் கண்ணூல் விலைஞர்ங்கிற வார்த்தைகள்லாம் வரும். இது ரொம்ப இதெல்லாம் டெட்டு கொஷின்ஸ், டெட்டு கொஷின் சரிங்களா? மண்ணிட்டாளரும் பொன்செய் கொல்லரும் நன்கலம் தருணரும் துண்ணகாரரும் தோளின் துன்னரும் இழையினும் கிடையினும் தொழில் பல பெருகி பழுதியில் செய்வினை பல்கொள் மாக்களும் குழலினும் யாழினும் குரல் முதல் ஏழும் வலுவின்றி இசைத்து வழித்திறம் காட்டும் அரும்பெறல் மரபின் பெரும்பான் இருக்கையும் சிறு குறுகும் கைவினை பிறவினை யாழோடு மறு இன்றி விளங்கும் மருவூர் பாக்கம் அப்படின்னு ரொம்ப அழகான பாட்டு. இந்திர விழா ஊரெடுத்த கதையில் இந்த மருவூர் பாக்கத்தோட சிறப்பை வந்து சொல்லுது. அதில் பாருங்கள், இந்த அதில் என்னங்கிறத நம்மளே படித்தாச்சு. அதாவது ஒரு திருவிழா அப்படின்னா ஒரு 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 நகர், ஒரு தெருவை நீங்கள் கற்பனையாக வச்சுக்கோங்க. புகார் நகரத்தில் காவேரி பூம்பட்டினம் இருக்குல்ல, ஃபஸ்ட்டு கண்ணகி கோவலன் பிறந்த ஊர், அதில் வந்து சொல்கிறார் இளங்கோவடிகள் வந்து அவங்களோட பிறந்த ஊரை பற்றி சொல்லும்போது மருவூர் பக்கத்தோட சிறப்பை சொல்கிறார். என்னன்னு சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புகார் நகர மருவூர் பக்கத்தோட வணிக வீதிகளில் வந்து வண்ணக்குழம்பு சுண்ணப்பொடி, குளிர்ந்த மணச்சாந்து, பூ, நறுமண புகை பொருள்கள், அகில் முதலான மணப்பொருட்கள் வந்து விற்பவர்கள் வீதியில் வந்து வணிகம் செஞ்சுருக்காங்க. அங்கே பட்டு, முடி, பருத்தி நூல் இதெல்லாம் வந்து அந்த இதெல்லாம் சொல்லுவாங்க. அப்புறம் இங்கே பாருங்கள், இதெல்லாம் கீழே வந்து இதெல்லாம் விட்டுருங்க, அந்த கதையெல்லாம் விட்டுருங்க. அதாவது 8 வகை தானியங்களும் குவித்து கிடக்கும் கூலக்கடை தெருக்களும் உள்ளது. இப்போ தானியங்கள் வந்து என்ன சொல்லுவாங்க, தானியங்கள் விற்கிற அந்த இதை வந்து கூலக்கடை அப்படின்னு சொல்லுவாங்க. கூலம், தானியத்தை கூலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ தானியங்கள் விற்கிற வீதின்னு சொல்கிறாங்கல்ல, அதை வந்து கூலக்கடை அப்படிங்குவாங்க. அது ரொம்ப முக்கியம். இது ஆல்ரெடி வந்திருக்கு இந்த கொஸ்டின்ஸ். அடுத்து பாருங்க, எந்த இடத்துல உப்பு விற்கிறவங்கள என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா, சிலப்பதிகாரத்தில் உப்பு விற்கிறவங்க என்னன்னு சொல்கிறாங்கன்னா உமணர், உப்பு விற்கும் உமணர். இது ரொம்ப முக்கியமான ஒரு இது. இதுவும் ஆல்ரெடி வந்த கொஸ்டின். அதில் இப்போ மீன் விற்கிறவங்க வந்து வந்து இப்போ பரதவர் பரத்தியர்லாம் நெய்தலில் மக்கள் நமக்கு தெரியும், அதை நம்ம ஒரு கெஸ்டில் பண்ணிடுவோம். ஆனால் உப்பு விற்கிறவருக்கு வந்து உமணர். சரிங்களா? இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. அடுத்து இதிலே பாருங்கள், எந்த இடத்துல அப்படியே வந்தோம் அப்படின்னா பாடலில் ஆல்மோஸ்ட் எல்லாம் சொல்லிட்டேன். அடுத்து யாருன்னா அந்த கண்ணூல் விலைஞர் அப்படின்னா ஓவியர். சரிங்களா? கண்ணூல் விலைஞரான ஓவியர், மண் பொம்மைகள் செய்வர் சிற்பி. அந்த கண் விலைஞர், கண்ணூல் விலைஞர் அப்படின்னு சொல்லி இங்கே கூட இருக்கும் பாருங்க. இது வந்து ஒரு கொஷின் வந்துருந்துச்சு. கண்ணூல் விலைஞர் அப்படின்னா யார் அப்படின்னா ஓவியர். இதுவும் டெட்டு கொஷின் தான். சரிங்களா? இதில் நிறைய இந்த சொல்லும் பொருளில் நிறையா கொஷின் வந்து நம்மளோட காம்படிட்டிவ் எக்ஸாமில் வந்திருக்குது. ஸோ படிக்கும்போது நல்லா படிச்சுக்கோங்க.
இல்லை சொல்லும் பொருளும் பார்க்கலாம் பாருங்க. சுண்ணம் அப்படின்னா நறுமண பொடி. பாருங்க, சுண்ணம் அப்படின்னா நறுமண பொடி. காருகர் அப்படின்னா நெய்பவர், அதாவது சாலியர் அப்படிங்கிறாங்க. காருகர் அப்படின்னா நெய்பவர், சாலியர். காரில் ஜாலியாக போகிறாங்க நெய் விற்றுக்கிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. தூசு அப்படின்னா பட்டு, சரிங்களா? அப்போ வந்து பட்டை வந்து நம்ம பிரித்து பிரித்து விட்டோம்னா தூசி பறக்கணும்னு வச்சுக்கோங்க. துகிர் அப்படின்னா பவளம், துகிர் என்றால் பவளம். வெறுக்கை அப்படின்னா செல்வம், வெறுங்கையில் செல்வம் எப்படி இருக்கும் அப்படியே ஆப்போசிட்டாக வச்சுக்கோங்க. நொடை அப்படின்னா விலை, நொடை விலை ரைமிங்காக வச்சுக்கலாம். பாசவர்னா வெற்றிலை விற்பவர், ரொம்ப பாசமாக வெத்தலை வைக்கிறாங்க. ஓசுனர் அப்படின்னா எண்ணெய் விற்றவங்க, ஓசியில் எண்ணெய் கொடுக்குறாங்க. அப்படி ஒரு ஷார்ட்கட் வச்சு வச்சுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். நிறைய படிக்கணும்ல. கண்ணூல் விலைஞன், நான் பொருளுக்கும் பாடலோட தலைப்பு அந்த ஆசிரியர் பேருக்கு மட்டும் ஏதாவது ஷார்ட்கட் வச்சுக்க சொன்னேன். ஆனால் பாடலை படித்து பாடலோட பொருளையும் படித்து அதுக்கு வந்து நீங்கள் மீனிங் வந்து தெரிஞ்சுக்கணும்னு சொன்னேன். சரிங்களா? இதெல்லாம் வந்து கொஞ்சம் அடிக்கடி நம்ம திரும்பி திரும்பி பார்த்தா அப்படின்னா மட்டும்தான் நமக்கு தெரியும். சரிங்களா? இப்போ ஓசுனா சரி, ஓசியில் என்ன கொடுக்குறவங்க, ஓசியில் என்ன கொடுக்க மாட்டாங்க என்ன வேலை வைக்கிறதுக்கு. ஸோ சொல்கிறேன், பாசமாக வெத்தலை கொடுக்குறாங்க, சாப்பிட்டதுக்கப்புறம் தான் வெத்தலை சாப்பிடணும்னு பாசமாக கொடுக்குறாங்க. கண்ணூல் விளைஞர் அப்படின்னா கண்ணு இருக்கவங்க தானே ஓவியம் வரைவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து மண்ணீட்டாளர் அப்படின்னா சிற்பி அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? மண்ணை வச்சு ஒரு சிற்பம் செய்கிறாங்க, ஒரு சிலை செய்கிறாங்கன்னு. அப்புறம் கிழி அப்படின்னா துணி, துணியை கிழிக்கிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். நமக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு புரிகிற மாதிரி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கேள்வி வரும்போது நம்ம அதை ஈஸியாக வச்சிடலாம். அடுத்து பாருங்க இலக்கண குறிப்பு. வண்ணமும் சுண்ணமும் அந்த உம் விகுதி வந்திருக்கு, வெளிப்படையாக வந்திருக்கிறதுனால அது எண்ணுமை. அடுத்து பயில் தொழில், பயில் தொழில், பயிலும் தொழில், பயில்வோன் தொழில் அப்படின்னு மூன்று காலங்களையும் காட்டுறதுனால அது வினைத்தொகை. அடுத்து ஒரு முக்கியமான கொஷினுக்கு வந்துட்டோம் நம்ம. இது ஆல்ரெடி நான் வந்து நிறையா டைமில் நான் நிறைய என்னோடய வீடியோஸில் நிறைய நான் சொல்லிட்டு வரேன். குறுந்தொகை பாட்டு வந்து முல்லை பாட்டு நான் நடத்தும் போதும் இப்போ குறுந்தொகை பாட்டை வந்து நான் சொன்னேன். நற்றிணை நல்ல குறுந்தொகை அப்படிங்கிற பாட்டை நான் படிக்கும் போதும் நான் சொன்னேன், இந்த 8 தொகை பாட்டோட வைப்பு முறை, 10 பாட்டத்தோட வைப்பு முறை, ஐம்பெரும் காப்பியத்தோட வைப்பு முறை, ஐஞ்சிரும் காப்பியத்தோட வைப்பு முறை தயவு செய்து படிச்சுக்கோங்க, இது வந்து கண்டிப்பாக ஒரு கொஷின் வருதுன்னு நான் சொன்னேன். இங்கே பாருங்கள், இந்த இதில் தான் அதை அப்படியே எடுத்துருக்குறாங்க. இப்போ நடந்த UGTRB எக்ஸாமில் தயவுசெய்து கொஷின் வச்சுருக்கவங்க யாராக இருந்தாலும் பாருங்கள். ஐம்பெரும் காப்பியத்தோட வைப்பு முறையை திருத்தணிகை உலா எவ்வாறு வரிசைப்படுத்தி உள்ளது அப்படின்னு வந்திருந்துச்சு. இந்த பாட்டு ரொம்ப முக்கியமான பாட்டு. சிந்தாமணியாம் சிலப்பதிகாரம் படைத்தான், கந்தாமணியும் கலை புனைந்தான், நந்தா வளையாபதி தருவான் வாசவனுக்கீந்தான், திளையாத குண்டலகேசிக்கும் மனப்பாடமாக படிச்சுக்கோங்க. சிந்தாமணியா ஃபஸ்ட்டு சிந்தாமணியை வைக்குது, அடுத்து தான் சிலப்பதிகாரம் வைக்குது, அதுக்கப்புறம் தான் மணிமேகலை, அதுக்கப்புறம் தான் வளையாபதி குண்டலகேசி. ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு வந்து சிந்தாமணி, சீவக சிந்தாமணி இருக்குதுல்ல, அதை முதலையும் சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி குண்டலகேசி அப்படிங்கிறத வைப்பு முறை. இதுதான் ஐம்பெரும் காப்பியத்தோட வைப்பு முறை அப்படின்னு திருத்தணிகை உலாதான் முதன் முதலாக இந்த ஐம்பெரும் காப்பியத்துக்கு வைப்பு முறையை சொன்ன நூல். அடுத்து பாருங்க, பெருங்குணத்து காதலால் நடந்த பெருவழி அப்படின்னு தெரியுமான்னு கொடுத்துருக்காங்க. இதில் பின்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறைய இருக்கும். அதில் பாருங்கள், காவேரி பூம்பட்டினத்திலிருந்து கண்ணகியும் கோவலனும் திருவரங்கம், அதாவது திருவரங்கம்னா ஸ்ரீரங்கம், திருச்சியில் இருக்கிற ஸ்ரீரங்கம், அது வழியாக வந்து உறையூர் வழியாக, சரிங்களா, சோழர்களான தலைநகரமான உறையூர் வழியாக கொடும்பாளூர், இப்போ வந்து கொடும்பாளூர் சத்திரம்னு சொல்கிறாங்க, அந்த இடத்த வந்து அடையிறாங்க. ஏன்னா கொடும்பாளூர் சத்திரங்கிறது அப்போவே சத்திரம் வந்துருக்கு அந்த இடத்துல. அந்த வழி இது எல்லாமே இந்த திருவரங்கம், உறையூர், கொடும்பாளூர் இது எல்லாமே திருச்சியில் இருக்கிற ஒரு பகுதி. அந்த வழியாக வர்றாங்க. எங்கேருந்து? காவேரி புகார் நகரத்துலேருந்து இப்படியே வர்றாங்க. அடுத்து தென்னவன் சிறுமலையின் வலப்பக்கம் வழியாக சென்றால், இங்கே பாருங்க, நம்ம 10th புக்கிலேயே ஒரு இடத்துல வந்து ஒரு இது இருக்கும். நான் முன்னாடி ஒரு இது சொன்னேன், அதாவது இந்த வழியாக வந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள சிறுமலையோட சிறப்பை வந்து சிலப்பதிகாரத்தில் சொல்லியிருக்காங்கன்னு முன்னாடியே ஒரு பாடத்தில் சொன்னேன். அதுதான் கொடுத்துருக்காங்க பாருங்க. தென்னவன் சிறுமலை, இந்த சிறுமலை எங்கே இருக்குன்னா திண்டுக்கல் மாவட்டம், சரிங்களா, திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்குது. வலப்பக்கம் சென்றால் திண்டுக்கல் அந்த சிறுமலையின் வலப்பக்கம் சென்றால் மதுரையை அடையலாம், சரிங்களா. வலப்பக்கம் அப்படி திண்டுக்கல் வழியாக இந்த பைபாஸ், ஐ மீன் இப்போ பைபாஸ் போட்டாங்க, இப்படி போனால் மதுரை அடையலாம். இல்லை இடப்பக்கம் சென்றால் திருமால் குன்றம், சரிங்களா. திருமால் குன்றம்னா இப்போ அழகர் மலைன்னு சொல்கிறாங்கல்ல, அதோட பழைய பேர் என்ன அதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, திருமால் குன்றம். அந்த வழியாக போனாலும் மதுரையை அடையலாம் அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா. இப்படி போனால் இடப்பக்கம் போனால் திருமால் குன்றம் அழகர் மலையை வழியாக போனால் மதுரை அடையலாம். இல்லை தென்னவன் சிறுமலை அப்படின்னா, தென்னவனா பாண்டிய நாட்டில் தானே இந்த திண்டுக்கல் இருந்துச்சு, அந்த வழியாக சிறுமலை வழியாக போனாலும் மதுரையை அடையலாம் அப்படின்னு. இவ்விரண்டும் இடைப்பட்ட வழியில் சோலைகள் மிகுந்த ஊர்களும் காடுகளும் உள்ளன. அவ்வழியாக சென்றால் மூன்று வழிகளும் சந்திக்கும் மதுரை பெருவழியை அடைந்து மதுரை செல்லலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கோவலனும் கண்ணகியும் கவுந்தியடிகள் இடப்பட்ட வழியிலேயே அழைத்து சென்றார். நடுவுலையே வந்து யார் கவுந்தியடிகள்ங்கிற இந்த சமண துறவி இருக்கார் பார்த்தீங்களா, அந்த சமண துறவி என்ன பண்ணுறாரு, இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கூட்டிக்கிட்டு போகிறார். அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மதுரையில் கணவனை இழந்த கண்ணகி மதுரையிலிருந்து வைகையின் தென்கரை வழியாக நெடுவேல் குன்றம், அதாவது சுருளிமலை, அந்த சுருளி ஃபால்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, தேனி சைடு இருக்கு பார்த்தீங்களா, அந்த சுருளி ஃபால்ஸ்னு இப்போ சொல்கிறாங்க, இப்போ டூரிஸ்ட் பிளேஸ் ஆயிடுச்சு. அந்த வழியாக தான் போயிருக்காங்க. நிறைய பேர் அந்த இடத்துக்கு டூர் போனீங்கன்னா ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்த வழியாக தான் கண்ணகி போயிருக்கிறாங்க அப்படின்ட்டு. இந்த சுருளி மலை அந்த பக்கம்தான் வேங்கை காணல் அப்படிங்கிற இடத்த போய் சேர்ந்துருக்காங்க. மதுரையிலேருந்து வைகை ஆறு இருக்குது. அந்த தென்கரை வழியாக தான் நெடுவேல் குன்றம் என்ற இந்த பழைய பேரெல்லாம் தயவுசெய்து ஞாபகமாக வச்சுக்கோங்க, இதெல்லாம் கண்டிப்பாக கேட்பாங்க. நெடுவேல் குன்றம் என்று அழைக்கப்படும் தற்போதைய ஊர் என்ன அப்படின்னா சூழிமலை. திருமால் குன்றம் என்று அழைக்கப்படும் தற்போதைய ஊரின் பேர் என்னன்னா அழகர் மலை. இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அது வழியாக போய் வேங்கை காணல் அங்கே போயிட்டாங்க. அடுத்து நெக்ஸ்ட் பாருங்க, உரைப்பாட்டு மடை, அதாவது உரைப்பாட்டுடை செய்யுள் அப்படின்னு நம்ம சிலப்பதிகாரத்தை சொல்லுவோம். அதுக்கு விளக்கம் கொடுத்துருக்காங்க. உரைப்பாட்டு மடை என்பது சிலப்பதிகாரத்தில் வரும் தமிழ் நடை. இது உரை நடை பாங்கில் அமைந்திருக்கும் பாட்டு. அதான் உரை நடையிட்ட பாட்டுடை செய்யுள் தானே சிலப்பதிகாரத்தை சொல்கிறோம். அதுக்கு விளக்கம் கொடுத்துருக்காங்க. வாய்க்காலில் பாயும் நீரை வயலுக்கு திருப்பி விடுவது மடை, மடத்திருப்பணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. உரை என்பது பேசும் மொழியின் ஓட்டம். இதனை செய்யுளாகிய வயலில் பாய்ச்சுவது உரைநடை பாட்டு மடை அப்படிங்கிறாங்க. இதே படிச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, நூல் வெளி வந்தாச்சு. சிலப்பதிகாரத்தில் 3 காண்டங்கள் இருக்குது. புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம் அப்படிங்கிற 3 காண்டங்களும் 30 காதைகளும் இருக்குது அப்படின்னு நம்ம படிப்போம். இதில் பாருங்க, இதில் வந்து சிலப்பதிகாரத்தில் இது புகார் காண்டம். ஏன்னா புகார் காண்டம் மருவூர் பக்கத்தை தானே சொல்கிறாங்க. அப்போ இது புகார் காண்டத்தில் இந்திர விழா ஊரெடுத்த காதையில் வந்து இந்த இதை எடுத்திருக்காங்க. ஐம்பெரும் காப்பியங்களை ஒன்று சிலப்பதிகாரம். இது முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் என்று சிறப்பிக்கப்படுகிறது. மூவேந்தர் பற்றிய செய்தியலை கூறுகிறது. இது புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம் என்ற 3 காதைகளையும் 30 காதைகளையும் உடையது. கோவலன் கண்ணகி மாதவி வாழ்க்கையை பாடுவது மணிமேகலை காப்பியத்துடன் தொடர்பு கொண்டிருப்பதால் இந்த 2 காப்பியங்களையும் இரட்டை காப்பியங்கள் என்று சொல்கிறோம். சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் இளங்கோவடிகள் சேர மரபை சார்ந்தவர். மணிமேகலை ஆசிரியர் வந்து சீத்தலை சாத்தனார். கோவலன் கண்ணகி கதையை கூறி ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறாரு, சீத்தலை சாத்தனார் தான் இந்த மக்கள் வந்து அந்த அந்த நெடுவேல் குன்றம் போனாங்கல்ல, அப்போ வந்து அந்த அவங்க என்ன பண்ணுறாங்க, 14 நாட்கள் வந்து உண்ணா நோன்பு இருந்து வந்து கோவலன் அழைச்சிட்டு போகிறாரு, சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போகிறார். வாமானமணி உண்ணா நோன்பு அது போதும் வா போகலான்னு சொல்லிட்டு கூட்டி போகிறாரு. அதை வந்து மக்கள் வந்து அந்த சைடு அந்த நெடுவேல் குன்றத்தில் இருந்த மக்கள் வந்து மலைவா அந்த அந்த குறவர் குலத்தியர் வந்து பார்க்குறாங்க. பார்த்ததை அவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போ ஒரு விஷயத்த பார்த்தாங்கன்னா கிராமத்தை என்ன பண்ணுவாங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க. அந்த வழியாக போகிறாரு சீத்தலை சாத்தனார். இப்போ அதை வந்து சொல்கிறாங்க, என்ன அவங்க பேசுகிறாங்கன்னு காது கொடுத்து கேட்கும்போது இந்த மாதிரி ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு தெய்வமே வடிவமான ஒரு பெண் இங்கே இருந்தாங்க, அந்த பெண்ணு வந்து ஒரு தெய்வமாக போயிட்டாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து அந்த மாதிரி சில விஷயங்களை சொல்லி சொல்கிறாங்க. அது கேட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அப்போ வந்து இவங்க வர்றாங்க, யார், இளங்கோவடிகள் அந்த சேர அரசன் அவங்க சேரமான் தேவி இவங்க எல்லாமே வர்றாங்க. வந்து பார்க்கும்போதும் அப்போ என்ன சொல்கிறாரு, அந்த கதையை வந்து சீத்தலை சாத்தனார் வந்து அடிகள் நீரே அருள்க அப்படின்னு இளங்கோவடிகள்கிட்ட சொல்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு இளங்கோவடிகள், நாட்டுதும் யாம் ஒரு பாட்டுடை செய்யுள் என இக்காப்பியம் படைத்தார். பாருங்க, அடிகள் நீரே அருளுக அப்படிங்கிறது சீத்தலை சாத்தனார் வந்து இளங்கோவடிகளை பார்த்து சொல்கிறது. இளங்கோவடிகள் என்ன சொல்கிறாருன்னா, நாட்டுதும் யாம் ஒரு பாட்டுடை செய்யுள் அப்படின்னு சொல்கிறாரு. இது ரெண்டையுமே கொடுத்து கேட்பாங்க. அடிகள் நீரே அருளுகன்னு சொன்னது யார்? சீத்தலை சாத்தனார். நாட்டுதும் யாம் பாட்டுடை செய்யுள்னு சொன்னது யார்? இளங்கோவடிகள். இது ரொம்ப முக்கியமானது, ஏன்னா அது அடிக்கடி கன்ஃபியூஸ் பண்ணிகிட்டே இருக்கும். இல்லை பாருங்க, எல்லாமே முக்கியமான கொஷின்ஸ். இது ரொம்ப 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 முக்கியமான கொஷின்ஸ். தயவுசெய்து இந்த நூலுக்கூட வைப்பு முறையை பார்த்துக்கோங்க. அதனால் ஒரு கொஷினை மிஸ் பண்ணிவிட்டு வந்துடாதீங்க. இதை எல்லாமே பார்த்தாச்சு. சொல்லும் பொருளும் நிறைய ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதை நல்லா பார்த்துக்கோங்க. இந்த பாடல் முடிஞ்ச அளவுக்கு ஒன் டைமாவது ரீட் பண்ணிட்டு போங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.